ஆகஸ்ட் மாத சலாத்துடைய மஜ்லிஸ் துவா இப்பொழுது இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய கிருபையிலே ஆகஸ்ட் மாதம் பல லட்சக்கணக்கான சலாத்துகளை ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு ஹதியா செஞ்சுருக்கீங்க. இந்த மஜ்லிஸில் ஓதப்பட்ட அனைத்து சலாத்துகளையும் நபி முகமது ஸல்லல்லாஹு அவர்களுக்கும் அனைத்து நபிமார்களுக்கும் அனைத்து இறைநேசர்களுக்கும் அனைத்து மூமினான ஆண் பெண்கள் அனைவர்களுக்கும் நம்முடைய முன்னோர்கள் அனைவருக்குமே இதை நம்ம ஹதியா செய்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதனை ஓதிய அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து வித பாக்கியம் தருவானாக. ஒவ்வொருத்தரும் மிகப்பெரிய முயற்சி செஞ்சிருக்கீங்க. இதில் பத்து லட்சத்து ஐம்பதினாயிரம் இருக்கக்கூடிய ஒரு சகோதரருக்கு கிஃப்டாக மூன்றாவது கலிமா, அதாவது சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர், இதை நாம் கொடுக்கின்றோம். இதை அதிகமாக ஓதி துவா செய்தால் அல்லாஹ் கபூல் செய்வான். நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, சூரியன் உதித்து அதன் கதிர்கள் படுவது படுவத படும் இடங்களை விட எனக்கு இது உவப்பான சொற்கள்னு சொன்னாங்க. அவ்வளோ சிறப்பான இதனை இந்த இது தன்னுடைய நேரத்தை செலவழித்து ஓதி இந்த சகோதரருக்கு நாம் கொடுக்கின்றோம். அதுக்கடுத்ததாக ஒரு லட்சத்திற்கு மேலே ஓதிய சகோதரர்களுக்கு ஓதியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். சுப்ஹானல்லாஹ் பிஹம்தி சுப்ஹானல்லாஹ் அலீம் சுப்ஹானல்லாஹ் பிஹம்தி சுப்ஹானல்லாஹ் அலீம் என்ற கலிமாவை நாம் ஹதியா செய்கின்றோம். நபிசா சொன்னாங்க, கலிமத்தானி ரெண்டு வார்த்தைகள் இருக்கிறது, நாக்கில் சொல்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். மீசான் என்ற திராசை அது நிரப்பிவிடும். அல்லாஹ்வுக்கு ஓப்பான வார்த்தைகள் என்று சொன்னாங்க. அல்லாஹ்வுக்கு ஓப்பான வார்த்தை மீசான் என்ற திராசை நிரப்பிவிடும். நாக்கில் சொல்கிறதுக்கு எளிமையான வார்த்தைன்னு சொன்னாங்க. அதான் சுப்ஹானல்லாஹ் பிஹம்தி சுப்ஹானல்லாஹ் அலீம். இதை அதிகமாக ஓதி துவா செய்யுங்க, அல்லாஹ் கபூல் செய்வான். ஒரு லட்சத்துக்கு கீழே ஓதின எத்தனையோ அதிகமான பேர் இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அனைத்துமே பரக்கத்தான், அனைத்துக்குமே அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்தை தருவான். அவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடியது சொர்க்கத்துடைய அரிசியில் இருக்கக்கூடிய சொர்க்கத்துடைய புதையல் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலீம். இதனை அதிகமாக ஓதி துவா செய்யுங்க. இதை ஓதி துவா செய்யும்போது அல்லாஹ் கபூல் செய்வான். கணிதகுருகளே, சலவாத் என்பது மிக பாக்கியமானது. எந்த அளவுக்குன்னு சொன்னால், அல்லாஹ்வே தானே சலவாத் ஓதுவதாக சொல்கின்றான். இன்னல்லாஹ் மலாய்க்கத்துக்கு யுஸல்லூன அலன் நபி, அல்லாஹ் மலக்குகளும் சலாத் ஓதுவதாக அல்லாஹ் சொல்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, விசுவாசிகளே நீங்களும் சலாத் ஓதுன்னு நம்மளை அறிவிக்கின்றான் அல்லாஹ் தஆலா. அதனால் சலவாத் ஒரு தடவையாவது ஓதுவது ஃபர்ல் என்று உலமாக்கள் குறிப்பிடுகிறாங்க. அல்லாஹ் சொல்லிட்டான் குர்ஆனில். நம்ம அதிகமாக ஓதிக்கிட்டு இருக்கோம். இந்த சலவாத் ஓதுனால என்ன சிறப்புன்னு சொன்னால், ஒரு தடவை நிமிஷம் சொன்னாங்க, ஒரு சஹாபி சொல்கிறாங்க, யாரை சொல்லலாம், நான் இரவு நேரத்தில் அதிகமான முறையில் மூன்றில் ஒரு பகுதி பகுதியை சலாத்து ஓதுமான்னு கேட்குறாங்க தஹஜ்ஜத் நேரத்தில். இன்னும் அதிகமான சிறப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. யாரை சொல்லலாம், பகுதி ஓட்டுமான்னு கேட்குறாங்க, இன்னும் அதிகமான சிறப்பாக இருக்குன்னு சொன்னாங்க. முழுமையான முறையில் நான் வந்து சலாத்தை ஓட்டுவான்னு கேட்கும்போது அது இம்மை மறுமை வெற்றிக்கு காரணமாமின்னாங்க. சலவாத்து ஓதுனா அது இம்மை மறுமை வெற்றி, இம்மையுடைய அத்தனை பிரச்சனையை சரி பண்ணிடுவோம். மறுமையுடைய வெற்றிக்கு, மறுமையுடைய அனைத்து, அதாவது மறுமையில் கபூர்லேருந்து நமக்கு தொடங்குகிறது. கபுடைய மண்ணறை வாழ்க்கை, அப்புறம் மேஷரில் இருந்து இருக்கும்போது கேள்வி கணக்கு, அதுக்கப்புறம் நம்முடைய நன்மை நெருக்கப்பட்டு மீசான் திராசிலே அது இடது பக்கமாக வலது பக்கமாக அது நன்மை அதிகமாக இருந்தால் குறைய குறைவாக இருக்கான்னு பார்க்கப்படுகிறது. நன்மை அதிகமாக இருந்தால் வலது பக்கிலே வலது கையிலே நம்முடைய பட்டோலையும், நன்மை தீமையாக இருந்தால் தீமை அதிகமாக இருந்தால் இடது பக்கிலே பட்டணம் கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஹவுல் கவுல் என்று சொல்லக்கூடிய நபிசுல்லாசுக்குமான சிறப்பாக கொடுக்கப்பட்ட தடாகத்திலே தண்ணீர் அருந்தப்படுவாங்க, யார் நன்மை அதிகமாக செஞ்சுருக்காங்களோ அவங்க. அதுக்கப்புறம் மீசான் திரா அதாவது சிராத்துல் முஸ்தகிம் என்ற பாலத்தை கடந்து சொர்க்கம் செல்ல வேண்டும். இவ்வளோ விஷயத்தையும் லேசாகக்கூடியதான் இந்த சலவாத். இது எல்லாத்துக்குமே நம்ம உதவி செய்யக்கூடியது. நபிசுல்லாசன் சிபாரிசை தர வாங்கி தரக்கூடியது, நபியுடைய நபிசுல்லாசனுடைய அருகாமை தர தரக்கூடியது. ரொம்ப உயர்ந்த அந்தஸ்து பெற்ற இந்த சலவாத்தை நம்ம அதிக அதிகமாக ஓதி மறுமையிலும் சரி இம்மையிலும் அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கிறது. இது அதிகமாக ஓதி துவா செஞ்சீங்கன்னு சொன்னால் அல்லாஹ் கபூல் செய்வான். ஏன்னா நாம் துவா செஞ்சு விட்டு முன்னும் பின்னும் சலாத்து ஓதுனா அல்லாஹ் கபூல் செய்வான். சலாத்து ஓதாத துவா வந்து வானத்தில் எப்படி நின்றுட்டே இருக்கும். நம்ம சலாத்து ஓதும் போது அது வானத்துக்கே போகும். இவ்வளோ சிறப்பு வாய்ந்த சலவாத்தை அந்த மஜ்லிஸில் நாம் அமர்ந்து அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதன் பரக்கத்தை அனைவருக்கும் தருவானாக. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்த அல்லாஹு ஸமது லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அன்த அல்லாஹ் மன்னான் பதிய சமாவாத்தி வல் அர்தி யா அக்ரமல் அக்ரமீன் யா அர்ஹமர் ரஹீமீன் யா ஜலால் இக்ராம். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். ஃபவ்விது அம்ரி இலல்லாஹ் இன்னல்லாஹ பஸீர். ஹஸ்புனல்லாஹி நிஅமல் வக்கீல் வ மன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா வ யர்சுக்ஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். அம்மன் யுஜீபுல் முத்தர்ர இதா தஆ வ யக்ஷிஃபு ஸூ லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹில் அலீம். அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் இலாஹுக்கும் லா இலாஹ இல்லா ஹுவல் ரஹ்மானுர் ரஹீம். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹில் அலீம். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹில் அலீம். பிஸ்மி அல்லாஹ் யா ரஹ்மான் யா ரஹீம். பிஸ்மி அல்லாஹ் யா ரஹ்மான் யா ரஹீம். யா அல்லாஹ், உன்னுடைய பொருத்தத்தை நாடி இந்த சலவாத்தை இந்த மஜ்லிஸில் இருக்கக்கூடிய ஓதிருக்கிறார். யா அல்லாஹ், உன் கிருபையை கொண்டு யாரெல்லாம் இந்த மஜ்லிஸில் இருந்து சலாத்து ஓதிக்கிறார் அவருடைய அனைத்து பாவங்களை நீக்குவாயா அல்லாஹ், அனைத்து கஷ்டங்களையும் போக்குவாயா அல்லாஹ், வாழ்க்கையிலே பரக்கத் செய்வாயா அல்லாஹ், வருமானத்திலே பரக்கத் செய்வாயா அல்லாஹ், அனைத்து விதமான தேவைகளை நிறைவேற்றி வைப்பாயா அல்லாஹ். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நியத்தை தேவை நியத்தை வைத்து இதனை ஓதிக்கிறார் யா அல்லாஹ். அந்த நியத்தை நீ அறிந்தவனாக இருக்கின்றாயா அல்லாஹ். அவனுக்கு உன் கிருபை கொண்டு அந்த நியத்தை நிறைவேற்றி கொடுப்பாயா அல்லாஹ், கஷ்டங்களை போக்குவாயா அல்லாஹ். கிருபையில் நாயனே, எத்தனையோ ஒரு நோய் நொடியிலே இருக்கிறார்கள் யா அல்லாஹ், அவர் நோய் நொடியை நீக்குவாயா அல்லாஹ். கஷ்டங்களிலே கடன்களில் இருக்கிறாயா அல்லாஹ், கஷ்டம் நீக்குவாயா அல்லாஹ், கடன் நீக்குவாயா அல்லாஹ். வருமானத்தில் பறக்க செய்வாயா அல்லாஹ், வாழ்க்கையிலே பறக்க செய்வாயா அல்லாஹ். யா அல்லாஹ், இதன் காரணம் இதன் காரணமாக எங்களுடைய குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு நேர்வழி காட்டுவாயா அல்லாஹ், சாலியான பிள்ளையை ஆக்கி வைப்பாயா அல்லாஹ். உன்னை தொழக்கூடிய எல்லாமும் இந்த சமுதாயத்துக்கும் தங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நன்மை செய்யக்கூடிய பிள்ளையை ஆக்கி வைப்பாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பிள்ளைகளை சாலியான பிள்ளையை ஆக்கி வைப்பாயா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகளை வாழ்க்கையிலே சிறப்பான வாழ்க்கையாக ஆக்கி வைப்பாயா அல்லாஹ். படிப்புகளை தருவாயா அல்லாஹ், நல்ல பிள்ளைகளாக்கி வைப்பாயா அல்லாஹ். எங்கள் பெண் பிள்ளைகளுக்கு ஆண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு தருவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த சலவாத் மஜ்லிஸ் போட்டால் எங்களை ஏற்றுக்கொள்வாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எத்தனை விஷயங்களை கேட்க நினைத்தோம் மறந்து விட்டோம் யா அல்லாஹ். அனைத்தையுமே நீ அறிந்திருக்கிறாயா அல்லாஹ், அனைத்தையுமே தந்து தருவாயா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா துஆனா இன்னக அன்த ஸமீஉல் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். வ ஸல்லல்லாஹு அலா கைரி சையிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.